Second ஃபோரில் ஃபஸ்ட் ரவுண்டில் செகண்ட் மேட்ச்சு. மேட்ச் யாருன்னு பார்த்தீங்கன்னா அனந்தலை விசஸ் ஜாலி பாய் சோளிங்கர் வந்திருக்காங்க. இந்த மேட்ச்சுக்கு மொத்தம் எட்டு ஓவர், ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர் பவர் பிளே. அனந்தலை டீமுக்காக ஜெகனும் முத்துனும் வந்திருக்காங்க ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக. ஜெகன் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு, முத்து நான் ஸ்ட்ரைக். ஃபஸ்ட்டு ரெண்டு over power play. First over போட முரளி வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட ஜாலி பாய்ஸ் டீமுக்காக. Left arm over, first over first ball. Lovely பாலுங்க, சரியான பால், நல்லா வேகம் இருக்குது பந்தில். ஃபஸ்ட்டு பாலே லைனில் போட்டிருக்காரு, dot ball. Second one lovely play, நல்லா லைனில் வந்த பாலு நல்லா ஸ்டாப் அங்கே அருணுக்கிட்ட. அகைன் ஒரு டாட் பால், அடுத்தது ரெண்டு டாட் பால் போட்டிருக்காரு பவர் பிளேயில் முரளி. தேர்ட் ஒன் ஷார்ட் ஸ்டார்ட்லேருந்து சான்ஸ் ஃபார் ஆள் வச்சுருக்காங்க அங்கே. கிளியர் பண்ணிடுச்சா? பண்ணிடுச்சுங்க. முதல் சிக்ஸர் ஸ்லாட்டில். தேர்ட் ஒன் போன வந்து ஒரு வைடு ரீபால், ஃபுட் பால் ஷார்ட்டா ஸ்லாட்ல இருந்துதுங்க, கேப்பில் போகுது, ஆளே இல்லைங்க பவர் பிளேன்றதுனால. ஆ நல்லா ஸ்டாப் அங்கே பாலா கிட்ட. ரெண்டு ரன்னு. ஃபிஃப்த் ஒன் ஷார்ட்டா இல்லைங்க, சரியாக கனெக்ட் ஆகலை. சான்ஸ் ஃபார் ஆள் இல்லை, உள்ளே இருக்காங்க. அகைன் ஒரு டூ. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, பதினோரு ரன் வச்சிருக்காங்க அனந்தில். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத, நல்லா ஸ்டார்டிங்கே சொல்லலாம் அனந்தலைக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு பால் டாட் பண்ணாலும் மூணாவது பால் சிக்ஸு, அடுத்தடுத்து ரெண்டு டூ ஜி ஒரு வைடு. தளபதி வந்திருக்காரு அட்டாக்கு, ரெண்டாவது பவர் பிளே ஓவர் போட. தேர்ட் பால் லவ்லிங்க, சரியான பால், நல்லா ஸ்லோவாக தூக்கி போட்டாரு, கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிட்டார் ஜெகன். முதல் விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க அனந்தலை. ஒன் ஒன் பேட்ஸ்மேனாக கதிர் வந்திருக்காரு, நியூ பேட்ஸ்மேன். லவ்லிங்க, சரியான பால், நல்லா அரௌண்ட் விக்கெட்லேருந்து பால் ஸ்விங் பண்ணுறாரு தளபதி. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்லேருந்து சான்ஸ் ஃபார் கேட்சாங்க, நல்லா ஸ்டாப் ஆங்க. சிங்கிள். ஓவர் முடிஞ்சிருக்கு, பதினாறு ரன் வச்சிருக்காங்க அனந்தலை, ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி. இந்த பவர்ல நல்லாவே போட்டு போயிருக்காருங்க தளபதி, வெறும் அஞ்சு ரன்ல போட்டு போயிருக்காரு. பவர்ல முடிஞ்சதுங்க. டாரின் வந்திருக்காரு அட்டாக்கு, தேர்ட் ஓவர் போட. அஞ்சு ஃபீல்டர் வெளியே வச்சு ஸ்ட்ரைக்கில் கதிர். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லாட்லேருந்து சான்ஸ் ஃபார் இல்லைங்க, கவர்ஸில் ஆளை வச்சுருக்காங்க தெளிவாங்க. சிங்கிள்.
ஐயோ, ஓவர் த்ரோவில் ஒரு ரன்னுங்க. பட்டுந்தா அவுட்டு டேரெக்டாக. மூணு ரன் விட்டாங்க. நெக்ஸ்ட் ஷாட்டுங்க, நல்லா இருந்து பாலு கடைசி வரையும் பார்த்தாரு. முத்து பேட்டில் வர ஃபஸ்ட்டு சிக்ஸு. கீப்பர் க்ளோஸ் போயிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, சரியான பால் ரிவர்ஸ் ட்ரை பண்ணாரு. இருந்தாலும் நல்ல பால் இருந்தாலும் டிஃபெண்ட் போயிட்டாருங்க. சிங்கிள். நல்ல ஐடியா. டார்வின் கிட்ட ஸ்லோவராக தூக்கி போட்டார். மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு, முப்பத்தி நாலு ரன் வச்சிருக்காங்க அனந்தல. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி முரளி வந்திருக்காரு அட்டாக்கு. அவருக்கு செகண்ட் ஓவர் இது, லாஸ்ட் ஓவரும் கூட. மேட்சுக்கு ஃபோர்த் ஓவர். ஸ்ட்ரைக்கில் கதிர். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லாட்டா சான்ஸ் ஃபார் நல்ல டேக்குங்க. ஃபுல்லராக வச்சாரு, கைக்கே போச்சு பந்து. நல்ல டேக்குனாங்க ஃபீல்டர் கிட்ட. அகைன் ஒரு விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க அனந்தல. ரெண்டாவது விக்கெட் கதிரோட விக்கெட்டையும். நல்ல ஷாட்டு தான் இருந்தாலும் நல்ல டேக்குனாங்க. தமிழ் நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ஒன் டவுன் செகண்ட் டவுன் பேட்ஸ்மேனா. ஆட்டுங்க, சரியான ஷாட்டு. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸாங்க. வாரி விட்டார் வெளியே. முதல் பந்தே சிக்ஸ் ரோட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு தமிழ். நெக்ஸ்ட் ஒன் சரியான த்ரோ, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆ சரியாக கரெக்டாக ஆளுங்க. பால் விட்டுருந்தா ஸ்டம்பிங் பண்ணியிருப்பாரு. க்ளோஸ் பண்ணார் கீப்பர் அப்போ தான். சிங்கிள். நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பத்தி மூணு வச்சிருக்காங்க. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி அனந்தலை. ஓவருக்கு கிட்டத்தட்ட பத்து ரன்னு மேலே ஆடிட்டு வராங்க. நல்ல ஸ்டார்ட்டு அனந்தலை கிட்ட. ஃபிஃப்த் ஓவர் போட தளபதி வந்திருக்காருங்க. அவருக்கும் செகண்ட் ஓவர் இது முடியுது. அவருக்கும் ஓவரு. ஒன்று ரெண்டு மூணு நாலாவது பவுலரு. நாலு பவுலர் யூஸ் பண்ணிட்டாங்க. நியூ பவுலர் ஸ்ட்ரைக்கில் முத்து. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஃபுல்லராக வச்சாரு. நல்லா டைம் பண்ணியிருக்காரு முத்தங்க. ரெண்டு கால் பண்ணியிருக்காரு. சிங்கிள். தேர்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க. ஹைட்டாக போயிருக்க பந்து. கீப்பர் போகிறாரு. சான்ஸ் ஃபார் நல்லா ஹைட் போயிருக்க பந்து பிடிச்சாருங்க. லவ்லி டேக் நாங்கள் கீப்பர் கிட்ட. முத்தோட விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. நல்லா விளையாட்டு இருந்தார்.
New batsman நிறைய ஸ்ட்ரைக்கில். முதல் பாலே ரிவர்ஸுங்க, சரியாக கனெக்ட் ஆகலை. Dot ball. Next one ஷாட்டுங்க, ஃபுல்லராக வச்சாரு. ஆளே இல்லை, கேப்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி நல்லா கேப் பார்த்து வச்சாருங்க. ஏன்னா ஃபுல்லாக ஓவராக நின்று இருந்தார். அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஐம்பது வச்சிருக்காங்க அனந்தலை. மூணு விக்கெட் லாஸ் பண்ணி. தளபதி லாஸ்ட் பால் பவுண்டரி வச்சுங்க, இல்லை நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கும். பால் வந்திருக்காரு அட்டாக்கு நியூ பவுலர். ஸ்ட்ரைக்கில் நரேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, ஃபுல்லராக வச்சாரு, சிங்கிள் கிடைக்கும். செகண்ட் ஒன் அகைன் கேப்பில் போதுங்க. அடிக்கிற பால் எல்லாமே கேப்பில் அடிக்கிற தமிழ் தமிழ் பேட்டில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி. கரெக்டாக கேப்பை பார்த்து அடிக்கிறாரு பாலை. தேர்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க, சரியான ஷாட்டு. அகைன் ஒரு நல்ல ஷாட்டு. தமிழ்கிட்ட சிக்ஸு கிளியர் பண்ணியிருக்காரு. தமிழுக்கு நல்லா போடுறாங்க. ரெண்டு ஃபுல் டாஸ் போட்டாங்க இது வரைக்கும். ரெண்டு ஷார்ட் பாலு. பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கார் தமிழ் அந்த இடத்துல. இது வரைக்கும் ரெண்டு சிக்ஸ் ரெண்டு பவுண்டரி அடிச்சிட்டாரு தமிழ். ஃபோர்த் ஒன் நல்ல ஷாட்டுங்க, ஆள் இருக்காங்க, சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப்பாங்க, சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் ஷார்ட் பாலுங்க, நல்லா போட்டார். பாடி லைனில் நல்லா வித்து இருந்தது. One bounce boundary. Naresh அடிக்கிற ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி. ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு, அறுபத்தாறு வச்சிருக்காங்க. மூணு விக்கெட் லாஸ் பண்ணி அனந்தலை. அந்த பத்து ரன்னுக்கு மேலே அடித்து வந்துட்டே இருக்காங்க. நல்லா ரன் ரேட்டில் போயிட்டு இருக்கு அனந்தலை இது வரைக்கும். இன்னும் ரெண்டு ஓவர் வெளியே இருக்குது. இருபது ரன் முப்பது ரன் அடிச்சா கூட தொண்ணூறு ரன் கிட்ட போயிடுவாங்க. நல்ல டார்கெட். டாரின் வந்துருக்காரு அட்டாக்கு, அவர் செகண்ட் ஓவர் இது. ஃபர்ஸ்ட் பால் ஃபுல்லராக வச்சாருங்க, கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிட்டாரு. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு, ரெண்டு ரெண்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. தமிழுக்கு ஸ்ட்ரைக் தரவே கூடாது, ஏன்னா பயங்கரமாக ஹிட்டிங் இருக்கார் அவர் அவர்கிட்ட பேட்டில். செகண்ட் ஒன் நல்லா ஓலிங்க, நல்லா போட்ட லைனில் சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது, குட் ஷாட். ஸ்லாட்ல இருந்துல வாரி விட்டுறாருங்க. ஃபுல் டாஸ், ஸ்லாட்டு, பவுன்சர், எந்த பால் போட்டாலும் தமிழ் வாரி வெளியே விட்டுறாரு. தமிழ் அடிக்கிற மூணாவது சிக்ஸ் இது. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்லாம் இல்லைங்க, ஒன் பவுன்ஸ் இல்லை, ஆள் வச்சுருக்காங்க. நல்லா ஐடியா பண்ணி போட்டார் டார்வின், அதுக்கேற்ற மாதிரி நோந்து ஆட்டாருங்க தமிழும். சிங்கிள். ஏழு ஓவர் முடிஞ்சிருக்கு, எழுபத்தெட்டு வச்சுருக்காங்க அனந்தலை. மூணு விக்கெட் லாஸ் பண்ணி.
ஓவருக்கு ஒரு சிக்ஸு கம்பல்சரி போட்டுறாங்க. ஃபோர்த் ஒன் செம ஹைட்டாக போகிறீங்க பந்து, கேப்பில் தான் விதா. ஆ சரியான டேக்கனுங்க. எங்கேருந்து வந்தார்? அங்கேருந்து மிட் விக்கெட்லேருந்து வந்தார். நல்ல டேக்கன், நல்லா ஹைட்டாகவும் போச்சு பந்து. அதே மாதிரி ரெட் கலர் கேப் அவர் நேம்ஸ் ஹைட்டாக போகிறீங்க. லாஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. நல்லா ரெண்டாவது ரெண்டு கால் பண்ணுறாங்க. சான்ஸ் ஃபார் கரெக்டாக அடிச்சிருக்காங்க. த்ரோ ஆ அடிச்சிட்டாங்க. நல்லா த்ரோவாங்க. ரெண்டாவது ரெண்டில் ரன் அவுட்டு. ராஜா செம்மையாக போட்டு போயிருக்காருன்னே சொல்லலாம் இந்த ஓவர் லாஸ்ட் ஓவரில் வந்து. ஏன்னா வெறும் ரெண்டு ரன்னில் போட்டு போயிருக்காருங்க பவுலர். எட்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, எண்பது ரன் வச்சிருக்காங்க அனந்தலை. அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி எண்பத்தொரு எண்பத்தொரு ரன் அடிக்கணும் இந்த மேட்ச் ஜெயிக்க. ஜாலி பாய்ஸு ஓவருக்கு கிட்டத்தட்ட பத்து ரன்னுக்கு ஆடணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக ஜெய்யும் முரளியும் வந்திருக்காங்க. ஜெய் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு ப பவர் பிளே ஓவர் போட சிறு வந்திருக்காருங்க. நல்லா வேகம் இருக்கும் பந்தில். எண்பத்தொரு run target. First over first ball. வா சரியான பாலுங்க. பந்து பட்டதே தெரியல, லோ ஆயிடுச்சு பட்டு. நல்லா வேகம் வந்தது சிறுகிட்ட. ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன் சிறு நல்லா வேகமாக போடுவார் பந்துன்னு. அதே மாதிரி பந்து லோ ஆயிடுச்சு. பேட்ஸ்மேன் கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிட்டாரு. என்ன பண்ண அபி நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் லவ்லிங்க. அகைன் ஒரு டாட் பாலு. நல்லா பவுன்ஸ் பண்ணார் இந்த பாலு. சிறு போட்ட மூணு பாலுமே டாட் பண்ணியிருக்காரு பவர் பிளேயில் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு. பேட்டில் பட்டோன்னு தெரிஞ்சது அது சிக்ஸ்னு. அப்படி அடிக்கிற முதல் சிக்ஸு வந்த வேகத்தை ரிட்டன் அனுப்பிச்சாருங்க ஸ்ட்ரைட்டில் லாங் ஆஃப்ல. நல்ல ஷாட்டு அபி பேட்டில் பார்க்கவே நல்லா இருந்தது.
Fifth one. ஆ சரியான பாலுங்க, நல்லா வேகம் பந்தில். Dot ball. Last one ஷார்ட்டா சரியாக கனெக்ட் ஆகல இருந்தாலும் ஃபோர் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆளே கிடையாதாங்க பந்து வேகத்துக்கு. சரியாக கனெக்ட் ஆகலாம் கூட பவுண்ட்ரிங்க. ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோரு. முதல் ஒரு முடியல பத்து ரன் வச்சிருக்காங்க ஜாலி பாய்ஸு. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி முதல் பாலே விக்கெட் எடுத்தாலும் பத்து ரன் அடிச்சிட்டாங்க ஃபர்ஸ்ட் ஓவரில். தேவையான ரன் வந்துச்சு. வினோத் வந்திருக்காரு அட்டாக்கு, நியூ பவுலர். ஸ்ட்ரைக்கில் Venkat, sorry Murali. First ball ஆ slower பாலுங்க, மிஸ் பண்ணிட்டாரு கம்ப்ளீட்டாக. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, ஆள் இருக்காங்க அங்கே பவர் பிளேனாலும். சிங்கிள் ஷாட்டுங்க, சரியான ஷாட். அகேன் ஸ்டார்ட்ல இருந்தது பந்து, எங்கேயோ போயுதுங்க பந்து. அப்படி அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸ். வெயிட் பண்ணுறாரு அவர் ரேஞ்சுக்கு பாலை. ஃபோர்த் ஒன் ஷார்ட்டா அகெயின் ஆளை வச்சிருக்காங்க இந்த மாதிரி அந்த இடத்துல தமிழ். சிங்கிள். ஃபோர்த் ஒன் சரியா கரெக்ட் ஆளுங்க. சான்ஸ் ஃபார் கேட்ச். கதிர் இருக்காராங்க. ஆ லவ்லி டேக்குங்க, இல்லை ஹைட்டாக வந்தது பந்து. கதிர் முக்கியமான விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனோட விக்கெட்டை. ரெண்டாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க jolly boys. New batsman Rasu ஸ்ட்ரைக்கில். லவ்லிங்க, லவ்லி பிளே. ஃபஸ்ட்டு பாலே சிங்கிள். ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, பத்தொம்பது ரன் வச்சிருக்காங்க. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி ஜாலி பாய்ஸு. பவர் பிளே முடிஞ்சதுங்க. அஞ்சு ஃபீல்டர் வெளியே வச்சு விஜய் வந்திருக்காரு attack, new bowler. First one ஐயோ ஃபர்ஸ்ட் பால் ஒரு எஜ் இருந்ததுங்க. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டா? ஐயோ பட்டு இருந்தா அவுட்டுங்க. நல்லா ஸ்டாப் பண்ணாரு, இருந்தாலும் ரன் அவுட் கிடைக்கல. Dot ball. Second one ஷாட்டுங்க, ஆள் இருக்காங்க தமிழ். சான்ஸ் ஃபார் ஆ லவ்லி டேக்குனுங்க. ஆ மிஸ் பண்ணிட்டாரா? சார் பிடிச்ச மாதிரியே இருந்தது, மிஸ் பண்ணிட்டாரு. ரெண்டு ரன்னு.
ரொம்ப நேரம் டிசிஷனுக்கு அப்புறம் சிக்ஸு கொடுத்துருக்காங்க. நல்லா ட்ரை பண்ணாரு அங்கே தமிழ். லைனை மிரிச்சிட்டாராம், சிக்ஸர் கொடுத்துருக்காங்க. நல்ல ட்ரை தமிழ்கிட்ட. தேர்ட் ஒன் ஆ லவ்லி பாலுங்க, சரியான இருக்கிற சரி நல்லா பேட்டிங் ஆனாங்க. சிங்கிள். ஃபோர்த் ஒன் ஸ்ட்ரைக்ல அபி. ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு. பேட்டில் பறத்து இல்லாமல் எங்கேயோ போய் அபி பேட்டில். அபி அடிக்கிற மூணாவது சிக்ஸ். ஷார்ட் பாலு, டைமிங் தாங்க பண்ணி விட்டாரு. நல்ல ஷாட் அபி. அபி அடிக்கிற ஷாட் எல்லாமே நல்லா இருக்கு, எல்லா பக்கமும் அடிக்கிறாரு. அதே மாதிரி இந்த ஓவரில் வர ரெண்டாவது சிக்ஸு. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, ஆள் இல்லை இந்த இடத்துல, கேப்பில் போகுது. தமிழ் கிளியர் பண்ணிச்சுங்க. அகைன் ஒரு சிக்ஸர். அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸ் அடிச்சுக்காரு. பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கார் லெக் சைடில் அபி. வர்ற பால் அப்படியே டைம் பண்ணி விட்றாரு, வெளியே போய் விழுந்ததுங்க. வர வேகத்துக்கு அருண் விக்கெட்லேருந்து போடவே பால் மொத்தமே பாடி லைன்லேயே வருது விஜய்க்கு. இந்த ஓவரில் வர மூணாவது சிக்ஸு. மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு, முப்பத்தெட்டு ரன் வச்சிருக்காங்க ஜாலி பாய்ஸு. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி இந்த ஓவரில் நல்லா ரெண்டு ரன் வந்துச்சுங்க. ராசும் அபியும் நல்லா பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால விக்கெட் தேவைங்க. அனந்தலைக்கு சிறுவே வந்திருக்காரு அட்டாக்கு, விக்கெட்டு தேவைன்றதுனால அவரோட ஸ்பெல்லு முதலே முடிக்கிறாரு. Siru to Rasu, first ball single move பண்ணிட்டாங்க. ஃபார்வர்ட்லேயே வச்சு சிங்கிள் போயிட்டாங்க. சிங்கிள். செகண்ட் லவ்லி பாலுங்க. தேவை விக்கெட் தேவை தான் வந்தார் சிறு. சரியான ஒரு யார்கரு கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணாரு. நல்லா விளையாடி இருந்தார் அபியோட விக்கெட் எடுத்திருக்காங்க. மூணாவது விக்கெட் லாஸ் பண்ணாங்க ஜாலி பாய்ஸ். நல்லா விளையாடி இருந்தாங்க அபி. சரியான யார்க்கர், நல்லா ஃபேஸோட. அதனால தான் சிறுவை கொண்டு வந்தாங்க. அதை பலனை நிரூபிச்சிட்டாங்க சிறு. முத்து நியூ பேட்ஸ்மேன். ஆ லவ்லிங்க. அகைன் ஒரு டாட் பால் சிறுக்கிட்ட. ஃபோர்த்து ஃபுல் டாஸுங்க. யாருக்கா ட்ரை பண்ணாரு, சரியா படலை. ஓ நல்லா ட்ரை அங்கே கதிர்கிட்ட. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆ லவ்லிங்க, சரியான பாலு, நல்ல பவுன்சரு.
Next one single single. நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பத்தொரு ரன் வச்சிருக்காங்க ஜாலி பாய்ஸு. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி. சாரி, நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பத்தொரு ரன் வச்சிருக்காங்க ஜாலி பாய்ஸு. மூணு விக்கெட் லாஸ் பண்ணி. ஓவருக்கு தேவையான ரெண்டு வந்துட்டு இருக்கு. இன்னும் நாலு ஓவருக்கு நாற்பது ரன் தான் அடிக்கணும். முத்து வந்திருக்காரு அட்டாக்கு, நியூ பவுலர். ஸ்ட்ரைக்கில் ராசு. ஃபஸ்ட் பால் ரீ ஃபுல் டாஸுங்க, கலெக்ட் பண்ணிருக்காரு. ஆளை வச்சிருக்காங்க தெளிவாக, எல்லா இடத்துலையுமே ஆள் இருக்காங்க. ரெண்டாவது ரன் புஷ் பண்ணிட்டாங்க. சான்ஸ் ஃபார் சரியான த்ரோவாக இருந்தால் ரன் அவுட்டுங்க. சரியாக படலை. ரெண்டு ரெண்டு கம்ப்ளீட் பண்ணிட்டார் ராசு. சரியான ரன்னிங் இருக்கார் ராசு. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியாக கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ராசு பேட்டில் எங்கே போய் இது பிக்கஸ்ட் சிக்ஸ் கண்டு திசையில். ராசு இருக்கிற வரையும் மேட்ச் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஏன்னா கம்ப்ளீட்டாக அடிக்கிறாரு அவர். Fifth one lovely misfield single. Last one ஷாட்டுங்க, சரியான ஷாட் முத்து பேட்டில் செம்மையாக டைம் பண்ணி விட்டாரு. சிக்ஸு ஃபுல்லாக ஒயிட் லைன் அந்த பந்து நல்ல டைமிங் வந்த வேகத்தை அப்படியே கிளைம் பண்ணி விட்டாரு. சிக்ஸரோட இந்த ஓவரை முடிச்சிருக்காங்க முத்துவோட ஓவரை. முத்து விசஸ் முத்து. அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஐம்பத்தி ஏழு ரன் வச்சிருக்காங்க ஜாலி பாய்ஸு. மூணு விக்கெட் லாஸ் பண்ணி. விஸ்வா வந்திருக்காரு அட்டாக்கு, நியூ பவுலர். இன்னும் பதினெட்டு பாலுக்கு இருபத்தி நாலு ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க ஜாலி பாய்ஸு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஃபர்ஸ்ட் பால் நல்லா நின்று வந்தது, அதையும் கிளைம் பண்ணிட்டாரு. ராசு அடிக்கிற மூணாவது சிக்ஸ் நினைக்கிறேன் இந்த மேட்ச்ல. செம்ம விளையாட்டுருக்காருங்க ராசு. அபி எங்க விட்டு போனாரோ அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு Rasu. Second one full toss பாலுங்க, அதையும் கிளைம் பண்ணிட்டாரு. அகைன் ஒரு சிக்ஸ். இந்த மாதிரி லாங் ஆன்ல அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு ராசு.
இப்போ வந்து ஒரு நோ பால், ஃப்ரீ ஹிட்டு, மூணாவது பால். ஆ சரியா கரெக்டாக இல்லைங்க. ஹார்ட் சிக்ஸ் அடிப்பார்னு பார்த்தேன். ராசு சிங்கிள். விஸ்வாக்கு ஒரு இன்ஜுரிங்க, ஓவர் போட முடியல. அவருக்கு பதிலாக நாலாவது பால் போட ராஜேஷ் வந்திருக்காரு, நியூ பவுலர்.
நான் என்ன சொல்றேன்னா ஆர்குமெண்ட் பண்ண முடியாது.
ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே முத்து அடிச்சிருக்காரு. முத்து அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸு. போன ஓவர் லாஸ்ட் பால் ஒரு சிக்ஸு, இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிக்ஸுங்க. தொடர்ந்து ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு முத்துவும். ஷார்ட்டாக வந்த பால் டைம் பண்ணி விட்டார் முத்து. அடுத்தடுத்து ரெண்டு வைடு போட்டிருக்காரு, இன்னும் ரெண்டு அடிக்கணும். லவ்லி பிளேங்க. ஸ்ட்ரைக்கர் ராசுக்கிட்ட குத்துட்டாரு. ரெண்டு ரெண்டு போவாங்களா? போகல. ஆ ஓடிட்டாங்க. மேட்சை முடிச்சுட்டாங்க. இதோட ஒரு ஓவருக்கு மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு ரன் அடிக்க வேண்டியது, இந்த இந்த ஓவர்லேயே அடிச்சுட்டாங்க. நல்ல பேட்டிங் முத்துவும் ராசுவும். அதே மாதிரி அபியும் ராசுவும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் ஏற்படுத்தி கொடுத்துட்டு போனாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பாலே சிறு வந்து விக்கெட் எடுத்து கொடுத்தாரு ஜாலி பாய்ஸ் டீமு. அது அடுத்தது செம்மையாக விளையாட்டு போயிருக்காங்க ராசுவும் முத்துவும் அப்புறம் அபி. வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு. முதல் ரவுண்டு ஜெயிச்சிருக்காங்க ஜாலி பாய் சோளிங்கர். எண்பத்தொரு ரன் டார்கெட்டை ஆறாவது ஓவர்லேயே முடிச்சிருக்காங்க.